அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குருச்சரணம். கண்களில் ஒளியாகி, கருத்தினில் பொருளாகி, எண்ணமதில் நினைவாகி, இதயமதில் அன்பாகி, என் உடலுக்கு துணையாகி, என் உள்ளத்தில் நிறைவாகி, என் செயல் யாவும் உனதாகி, என்னை நடத்தும் வழியாகி, என்னுள்ளே நீயாகி, உன்னாலே நானாகி, என்னை ஆளுகின்ற தேவனாகி, என் குருநாதனின் தாளை போற்றி, என் குருநாதனின் தாளை போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். சித்தர்கள் காப்பு. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர், சட்டநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தரும், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர், பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு பிரம்ம ஞானாவளி மாலா. ஆதி சங்கரர் சமஸ்கிருதத்தில் பிரம்ம ஞானாவளி மாலா என்னும் நூலை இயற்றியுள்ளார். அந்நூலின் தமிழாக்கத்தை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். ஒருவன் ஞானம் அடைய வேண்டுமெனில் இந்த பிரம்ம ஞானாவளி மாலா கேட்டாலோ அல்லது இந்த பாடலை செய்யுளை திரும்ப திரும்ப மனனம் செய்தால் ஞானம் பெறுவது என்பது திண்ணம். இந்த செய்யுளில் ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரம்மத்தை உணர்ந்தறிந்தவரின் குணாதிசயங்களை பற்றி விவரிக்கிறார். மோட்சத்தை அடைய விரும்புபவர் இந்த பாடலின் ஆழ்ந்த உண்மையை தியானம் செய்து வர வேதங்கள் போற்றும் உண்மை நிலையான சச்சிதானந்த சொரூபத்தை அடைவது திண்ணம். பிரம்ம ஞானாவளிமாலா என்ற இந்த பாடலை ஒரே ஒரு முறை கேட்டு பிரம்மத்தை அறியும் அறிவை பெற்றவர் அனைவரின் மோட்சத்திற்கும் வழிகாட்டியாவார். பிணைப்பற்றவன் நான், பிணைப்பற்றவன் நான், எதனிலும் இணைக்கப்படாத சுதந்திரமானவன் நான். சச்சிதானந்தம், இருப்பு, விழிப்புணர்வு, ஆனந்தம் எனது சுயரூபம். நானே ஆதார சுயம், அழிவற்றவனும் மாற்றமில்லாதவனும் நான். நான் நித்தியமானவன், நான் பரிசுத்தம், மாயையின் கட்டுப்பாடுகளற்ற சுதந்திரம். நான் எப்போதும் விடுபட்டு இருப்பவன். உருவமில்லாதவனும் அழிக்க முடியாதவனும் மாற்றமில்லாதவனும் நான். முடிவில்லா பேரானந்தம் எனது இயல்பு. நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றமில்லாதவன் நான்.
நான் நித்தியமானவன். நான் குறைகளிலிருந்து விடுபட்டவன். நான் உருவமற்றவன். நான் அழிவற்றவன் மற்றும் மாற்றமில்லாதவன். முடிவில்லா பேரானந்தம் எனது இயல்பாக கொண்டவன். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றமில்லாதவன் நான். நான் தூய விழிப்புணர்வு. நான் என் சுயத்தில் களித்திருக்கிறேன். பிரிவுகளற்ற இருப்பே என் இயல்பு. நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றமில்லாதவன் நான். நானே உச்ச உயர்வான சுயம். மனம், மாயை, அகங்காரம் போன்ற எல்லா பிரிவுகளையும் கடந்தவன் நான். உச்சமான பரசிவன் நான். மத்தியிலுள்ள அனைத்தையும் கடந்தவன் நான். நானே மாயைக்கு அப்பாற்பட்ட உயர்வான பரஞ்சோதி. நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். வெவ்வேறான உருவங்களையெல்லாம் கடந்தவன் நான். தூய விழிப்புணர்வே என் இயல்பு. நான் ஒருபோதும் வீழ்ச்சிக்கு ஆளாவது இல்லை. சுகத்தின் ரூபம் நான். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். எனக்கு மாயையோ அதனால் ஏற்படும் உடல் போன்ற உபாதைகளோ எனக்கு இல்லை. நான் சுயப்பிரகாசமாக ஒரே இயல்புடன் இருப்பவன். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். மூன்று குணங்களுக்கும் சத்துவ, தமஸ், ரஜஸ் அப்பாற்பட்டவன் நான். நானே பிரம்மனையும் மற்றவர்களையும் சாட்சியாக காண்பவன். முடிவில்லா பேரானந்த ரூபம் நான். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். நான் எல்லா எதிரெதிர் துருவங்களையும் சாட்சியாக பார்ப்பவன். நான் அசைக்க முடியாதவன். நான் நித்தியமானவன். நான் எல்லாவற்றிற்கும் சாட்சியாக இருப்பவன். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். விழிப்புணர்வு மற்றும் சுய உணர்வின் பெருந்திரளாவேன் நான். நான் செய்பவனும் அல்ல, அனுபவிப்பவனும் அல்ல. நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். எனக்கு எந்த ஆதரவும் இல்லை. அனைத்திற்குமான ஆதாரம் நான். எனக்கு நிறைவேற்ற வேண்டிய ஆசைகள் எதுவும் இல்லை. நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான். நான் மூன்று வகையான பாதிப்புகளை கடந்தவன். உடலால் ஏற்படுபவை, உயிர்களால் ஏற்படுபவை, உயர்ந்த சக்திகளால் ஏற்படுபவை. நான் சாதாரண சூக்கும மற்றும் காரண உடல்களிலிருந்து வேறுபட்டவன். நான் விழிப்பு, கனவு, தூக்கம் ஆகிய மூன்று நிலைகளுக்கு சாட்சியாக இருப்பவன். நானே ஆதார சுயம், அழிவற்றவன் மற்றும் மாற்றம் இல்லாதவன் நான்.
இரண்டு விஷயங்கள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டு இருக்கின்றன. அது பார்ப்பவன் மற்றும் பார்க்கப்படுவது. பார்ப்பவன் பிரம்மன், பார்க்கப்படுவது மாயை. இதையே அனைத்து வேதாந்தங்களும் உரைக்கின்றன. மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து சிந்தித்து தான் வெறுமனே ஒரு சாட்சி மட்டுமே என உணர்ந்தவன் முக்தி அடைகிறான். அவனே ஞானி. இதையே வேதாந்தம் உரைக்கிறது. பானையும் சுவரும் மற்றவையும் வெறுமனே களிமண்ணே தவிர வேறு அல்ல. அதே போல இம்மொத்த பிரபஞ்சமும் பிரம்மனை தவிர வேறில்லை. இதையே வேதாந்தம் உரைக்கிறது. பிரம்ம சத்தியம் ஜகம் பிரபஞ்சம். மாயை அதை உண்மையென்றோ பொய்யென்றோ பிரிக்க முடியாது. இந்த ஜீவன் பிரம்மனை தவிர வேறொன்றும் அல்ல. இதுவே சரியான சாஸ்திரமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதையே வேதாந்தம் உரைக்கிறது. உள்ளிருக்கும் ஜோதியும் வெளியிருக்கும் ஜோதியும் நானே. உள்ளிருந்து பிரகாசிக்கும் ஜோதி உயர்வானவைகளுக்கும் உயர்வானவன் நான். ஜோதியின் ஜோதி நான். சுய ஜோதி ஆன்ம ஜோதி நான். நான் மங்களமானவன், நானே சிவம். உள்ளிருக்கும் ஜோதியும் வெளியிருக்கும் ஜோதியும் நானே. உள்ளிருந்து பிரகாசிக்கும் ஜோதி உயர்வானவைகளுக்கும் உயர்வானவன் நான். ஜோதியின் ஜோதி நான். சுய ஜோதி ஆன்ம ஜோதி நான். நான் மங்களமானவன், நானே சிவம். அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பிரம்ம ஞானாவளி மாலாவை நாம் திரும்ப திரும்ப கேட்டாலோ, திரும்ப திரும்ப படித்தாலோ, திரும்ப திரும்ப மனனம் செய்தாலோ ஞானம் உறுதி என்பது ஆதிசங்கரரின் கருத்து. மேலும் இந்த ஞானாவளி மாலா, பிரம்ம ஞானாவளி மாலா பாடலை நாம் மனனம் செய்யும் பொழுது அதிலுள்ள சுயம்புவே நம்மை சுயம்பாக்கி நாம் சிவமே என்று உணர வைக்கும். இது சத்தியம். அனைவரும் பிரம்ம ஞானாவளி மாலா பாடலை, செய்யுளை, ஆதிசங்கரர் இயற்றிய இச்செய்யுளை தொடர்ந்து படித்து வந்து அதனுடைய பொருளுணர்ந்து முக்தி பெறுமாறு, முக்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கொண்டு மீண்டும் மீண்டும் இந்த பாடலை படிக்கும் பொழுது கேட்டாலோ படித்தாலோ மனனம் செய்தாலோ கண்டிப்பாக முக்தி என்பது திண்ணம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. குருச்சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளை போற்றி, என் குருநாதனின் தாளை போற்றி. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. ஹரி ஓம் ஹரி ஓம்.